ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவ ரங்கேஷ பிரத்யக்ஷம் பரமபதம். பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் ஆனி ஜேஷ்டாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறும். வருஷத்துக்கு ஒரு தடவை ஜேஷ்ட நட்சத்திரத்தில், அதாவது ஜேஷ்டா அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் அன்று நடைபெறக்கூடிய பெரிய திருமஞ்சனம். இந்த திருமஞ்சனத்துக்காக காலையில் தென்திருக்காவேரின்னு சொல்லக்கூடிய அம்மா மண்டபம், அந்த அம்மா மண்டபத்திலிருந்து தீர்த்த குடம் தங்க தீர்த்த குடத்தில் வரும். இந்த தங்க தீர்த்த குடம் அப்படிங்கிறது இந்த தங்க குடத்தில் பெரிய பெருமாளே அதில் எழுதியிருப்பதாக, பெரிய பெருமாளே இருப்பதாக ஐதீகம். அதனால மிக விமர்சையாக மேலதாள கச்சேரி மல்லாரி வாசித்து கொண்டும் இருபுறமும் பாவாடை, நடைப்பாவாடைன்னு சொல்லக்கூடிய பட்டு வஸ்திரம், பட்டு புடவையை அப்படி விசிறி விசிறி அழகாக அப்படி விசிறி விசிறி கொண்டு வருவார்கள். குடைகள் ஏந்தி வருவார்கள், தடி பிடித்து கொண்டு வருவார்கள், மந்திரங்கள்லாம் ஓதி கொண்டு வருவார்கள். பின்னே பார்த்தேன் அப்படின்னா, அதாவது முன்னே வந்து யானை மீது தீர்த்த குடம் ஏற்றப்பட்டு பின்னே வெள்ளிக்குடங்கள்ல தீர்த்தம் கொண்டு வருவார்கள். நிறைய வெள்ளிக்குடங்கள்ல தீர்த்தம் கொண்டு வருவார்கள். இது வந்து அந்த ஜெயன் விஜயன்னு சொல்லக்கூடிய அந்த துவாரபாலகர்கள் இருப்பார்கள் இல்லையா சந்தன மண்டபத்தில், அது வரைக்கும் அந்த தீர்த்த குடமானது போகும். இந்த திருமஞ்சனத்தும் போது என்ன ஒரு வித்தியாசம், மற்ற திருமஞ்சனத்துக்கும் ஆனி ஜேஷ்டாபிஷேகம் போது நடைபெறக்கூடிய திருமஞ்சனத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அன்றைய தினம் நம்பெருமாளுடைய அங்கிள்கள்னு சொல்லக்கூடிய அந்த கவச்சங்களை எல்லாம் களைந்து சுத்தப்படுத்துவார்கள். நம்பெருமாளுடைய திருமேனிக்கு அன்றைய தினம் பால், தயிர், பழம், தேன் இவைகளெல்லாம் சேர்த்து திருமஞ்சனம் நடைபெறும். மற்றைய உற்சவ காலங்கள், அதாவது தை மாதம், பங்குனி மாதம் நடைபெறக்கூடிய உற்சவ காலங்கள் முடிஞ்சதும் திருமஞ்சனம் நடக்கும். நம்பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கும். அப்போது வாசனை திரவியங்கள் சேர்த்த தீர்த்தம் மட்டும்தான் சேர்த்துக்கப்படும். ஆனால் இந்த ஆனி ஜேஷ்டாபிஷேகத்தும் போது மட்டும் பெருமாளுக்கு இத்தனை வகைகள்லாம் சேர்த்துப்பார்கள். நாம் வாங்கி கொடுத்தாலும் அவள் வாங்கிப்பாள். இந்த ஜேஷ்டாபிஷேகத்து அன்னைக்கு மூலவரான பெரிய பெருமாள் சேவை கிடையாது. அன்றைய தினம் மூலவருக்கு தைலக்காப்பு சாத்துவார்கள். அந்த சுவர்கள் எல்லாம் சுத்தப்படுத்துவார்கள். வாசனை திரவியங்கள், பச்சைக்கல் பூரம், வசம்பு கொண்டு சுத்தப்படுத்துவார்கள். விளக்கு எல்லாமே அன்றைய தினம் சுத்தப்படுத்துவார்கள். நமக்கு நம்பெருமாள் உற்சவமூர்த்தியோட அங்கல்களை சேவிக்கக்கூடிய பாக்கியமும் அன்னைக்கு கிடைக்கும். இதுக்கு அடுத்த நாள் திருப்பாவாடைன்னு சொல்லக்கூடிய பெரிய தளிகை அம்சை நடக்கும்.
அந்த சந்தன மண்டபம் முழுக்க அன்னம் பரப்பி தயிர், பால், பழங்கள், பலாச்சுளை, மாங்காய் இதெல்லாம் சேர்த்து பெருமாளை குளிர்விப்பார்கள். இந்த ஜேஷ்டாபிஷேகத்துக்கு நம்மளால இயன்ற பொருட்களை வாங்கி கொடுத்தால் சேர்த்துக்கொள்வார்கள். வாசனை திரவியங்களோ இல்லை பழங்களோ எது நம்மளால முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இதை சேவிச்சாலுமே நமக்கு பலன் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு பலன் உண்டு இல்லையா, பலஸ்ருதி. அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாம் தீரும். ஏன்னா பெருமாள் குளிர்ச்சி ஆயிடுறார். பெரிய திருமஞ்சனம் நடக்கிறது இல்லையா, அதனால பெருமாள் என்ன ஆயிடுவார், குளிர்ச்சி ஆயிடுவார். அப்போ நம்மளையும் சாந்தப்படுத்தி நம்மளுக்கும் இந்த பாவங்கள்லேருந்து விலக்கி நம்மளும் நன்றாக இருப்போம். இது பலஸ்ருதி. எல்லாருக்கும் அரங்கனுடைய அருள் கிடைக்கணும். எல்லாரும் மானசீகமாகவும் சரி வந்திருந்தும் இந்த ஆனி ஜேஷ்டாபிஷேகத்தை அனுபவிக்கணும். நம்மளால முடிஞ்சதை செய்வோம். நன்றி. அரங்கன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். சர்வஜனோ சுகி பவந்து. நன்றி, வணக்கம்.